கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பலராமர் உங்களுக்கு யாருக்குன்னா தெரியுமா? பலராமரை
எந்த பல்றாங்க?
எந்த பலராமர்? உனக்கு ஒரு பலராமர் தெரியும், எனக்கு ஒரு பலராமர் தெரியும். எந்த பலராமர்? ராமன் எத்தனை, நான் அந்த பாட்டு முழுசும் பாடி பார்த்தேன், ஜெயராமனே வரல. வந்த ராமர் எத்தனை ராமன் பாட்டில் ஜெயராமன் வந்துக்குதா இல்லையா? ஜெயராமன் கேட்குறேன், வரல. உங்களுக்கு சோகமா இல்லையா? என்னென்னவோ ராமனை சொன்னானுங்க, ஜெயராமனை சொல்லின்ட்டு. சீத்தைய ராமன் சிவராமன் அப்படி தானே. சிவனுக்கு ராமன் தான் சிவராமன், சீதாவுக்கு கல்யாணம்னா சீதாராமன், கல்யாண ராமன், இத்தனை ராமன் இருந்தது. ஆனால் என்ன ராமன் வரல? எனக்கு தெரிஞ்ச ஜெயராமனை விட்டுக்கிறானே. ஜெயராம ஐயாவுக்கு கோவம் வரணுமா இல்லையா? என்னென்னமோ ராமன் போட்டிங்களாடா, ஆனால் ஜெயராமனை போட்டுன்னா சொல்கிறீங்க. பலராமர் அப்புறமா பலராமன் எந்த கதையில் வந்தது? கதையில் சொல்லுவோம், பெருசாக பேசப்பட்ட ஒரு கதை இருக்கும். ரொம்ப ரொம்ப பேர் தெரிஞ்ச பலராமன் யார்? கிருஷ்ணத்துல, மகாபாரதத்தில். மகாபாரதத்தில் பலராமரா? நம்மளாம் இந்துக்கள். நிறுவன மதங்கள் இந்த பிரச்சனையே கிடையாது. என்ன பண்ணலாம்? போய் புக்கு நல்லா க்ளீனாக எழுதி வச்சுட்டு இருக்கோம். அவர் இவரை பெற்றார், இவர் அவர் பெற்றார், இவர் அவர்கிட்ட போய் அவரை பெற்றார், இவர் அவர்கிட்ட போய் இவரை பெற்றார், இவர் இவர்கிட்ட போய் இவர் பெற்றார். இப்படி ஒரு 14 பேர் இவர் போய் இவராண்ட போய் பெற்றாங்க. அம்மா இவர் வந்தார். நம்ம கதை எப்படி இது பாரு, காரி முடிஞ்சிச்சு. இப்போ பலராம எங்கே இருக்கிறார்? கிருஷ்ணர் மகாபாரதத்திலே ராமாயணத்திலையா? கிருஷ்ணர் மகாபாரதத்தில் இருக்கிறார், ராமாயணத்தில் ராமராக இருக்கிறார். ரெண்டு பேரும் எப்படியா ஒன்றா ஆவாங்க? ரெண்டு பேரும் ஒன்று தான். ஆனால் இங்கே வந்து என்ன ஆகிட்டாரு? கிருஷ்ணன் ஆகிட்டார். அங்கே ராமாயணத்தில் ராமர் ஆகிட்டார்.
பலராமன் ராமாயணம் கிடையாது. பலராமன் ராமாயணம் கிடையாது.
எனக்கு தெரியாது, அதான் உங்களுக்கு கேட்குறேன். பலராம எங்கே?
எட்டாவது அவதாரம்.
அவதாரத்தில் 8. லட்சுமண
நடுவில் ஒரு ராமர் இருக்காரு, ஸ்ரீராமன். ஏழாவது ராமர் ஸ்ரீராமன், எட்டாவது ராமன் பலராமன். ஏழாவது ஒரு ராமர் இருக்காரு.
மச்சம் இல்லை, மச்சம் 1, ரெண்டாவது கூர்மம், மூணாவது வராகம், நாலாவது
ஏழாவது ராமர்
வாமனம்.
அஞ்சு வாமனன்,
நரசிம்ம சிங்கம், ஆமா 5 வாமன, 6
6, 7, 8 மூணுமே ராமர்.
ஆறாவது என்ன ராமரே?
பரசுராமர், அடுத்து ஸ்ரீராமர், அடுத்தது பலராமர், கிருஷ்ணர்,
பரசுராமர், ஸ்ரீராமர், பலராமர். அடுத்தது அடுத்தது இங்கே ஒரு லட்சுமணனே வரல,
லட்சுமணன் அவதாரம் அவர்.
வரல, அவதாரம் கிடையாது. பா, அப்போ ஒருத்தர் அவதாரம், ஒருத்தர் அவதாரம் இல்லை. இதுதான் என்னையா? ஏன் அதே ஒத்துக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறது நான்? டேய், இன்னும் வேற என்ன சொல்லணும்? வேற என்ன சொல்ல முடியும்? கதை எது யாரோ ஒருத்தர் என்ன பண்ணிக்கிறாரு அவதாரத்தில்? ஒருவேளை நல்ல வேலை ஜெயராமர் அந்த பாட்டில் வரலன்னு அப்படிலாம் கிடையாது. எனக்கு என்ன நம்மள் கூட வந்து இல்லை இல்லை அஞ்சாவது அவதாரம் தான் யாரு? வாமனன். ஏன் அஞ்சாவது அவதாரம் வாமனை போட்டுக்கிறாங்க?
அப்பதான் மனிதன் உருவாகும்.
5ல் தான் மனம் உருவாகுது. அல்மா 6ல் என்ன ஆயிட்டாரு? 6, 7, 8 மூணுமே என்ன தான்?
மூணுமே ராமர்.
அது நம்ம வீடியோலேயே பேசிக்கிறோம். 6, 7, 8
ஆனா வேற வேற ராமர்.
பரசுராம, ஸ்ரீராம, பலராம, அப்புறமா கிருஷ்ணர்.
ஸ்ரீராமன், கிருஷ்ணர்.
ஒரே ஆட்டம் பாட்டம் கூட்டு, அதுக்கப்புறமா தன்னை தானே செதிக்கிற கல்கி. அந்த கதைக்கு இந்த கதைக்கு என்ன பண்ணுவானா? கண்டதெல்லாம் போட்டு நீ சகுனி சகுனி என்ன என்ன நம்ம என்ன பட்டிமன்றமா நடத்திங்கிறான்? அப்படிலாம் கிடையாது. நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்கவே வானான்ற நான் ஏற்கனவே பார்த்துட்டு. ஆமாம், அதுக்கு அடுத்த கேள்வி என்னவா வந்துச்சு? யாரோ ஒரு ராமர் என்னவோ வந்துக்கிறார், என்ன நமக்கு என்ன பிரச்சனை? ராம் நம்ம யாருன்னு தான் கேட்குறேன் நான். நம்ம யார் மேலே தான் கவனமாக இருக்கணும்? இந்த அவதார புருஷங்களை கேட்கலாம், படிக்கலாம். அந்த மாதிரி சத்சங்கம் நம்ம நடத்தலை, புரியுதா? நம்ம எந்த மாதிரி சத்சங்கம் நடத்தலை. இதிகாச புராணங்களை பற்றின கதையை ஒரு கால் நீங்கள் சொன்னால் நான் ராமாயணம் நடத்துகிறேன். ராமகாதையை எடுத்து வச்சு என்ன பண்ணுறேன் நான்? புக் எடுத்து வச்சுன்னு. ஏன்னா மனப்பாடம் பண்ண முடியாது பாட்டுங்களெல்லாம். அப்போ அந்த கதைகளை என்ன பண்ணலாம்? நான் சொல்லி சொல்லி பஜன் பண்ணிட்டு போயிடலாம். அது நல்லாக்குதா இது நல்லாக்குதா எனக்கு தெரியாது, என்னால் அதுவும் முடியும். என்னன்ட்டு ஓம் கோவிந்தாய நம ஆரம்பிக்கும்போது இன்னைக்கு கிருஷ்ண லீலா. கிருஷ்ண எப்போ லீலா கூட போனான்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க? அப்படி இல்லை, லீலை அப்படின்னா செயல்கள் அப்படின்னு அர்த்தம். செயல்னு சொன்னால் புரியாது எங்களுக்கு. லீலான்னா நாங்கள் என்ன நினைப்போம்? நம்ம மனம் ஒன்று நம்ம ஏதோ ஒன்று லயிச்சிட்டு இருக்குது. இப்போ கிருஷ்ண லீலா நடத்தலாமா? கிருஷ்ண செயல்கள்னு சொல்லலாமா? பின்னாலே பின்னாலே தெரியும். பின்ன மூடி வந்து எழுக்க முடியும். பின்னாடி பின்னாடி தானே இருக்குது, மூடி வந்து எழுக்க முடியும். இப்போலாம் முன்னாடி போட்டுனுக்குறாங்க. முன்னாடி போட்டால் அலர்ட்டாக இருப்பாங்க, இழுக்க முடியாது இல்லை. பின்னில் போச்சுன்னா வேறு எதனா போச்சுன்னா எனக்கு சந்தேகம் வர வந்துடும். ஆல்மா போக்ஸில் போட்டாலும் போட்டுருவாங்க, பிரச்சனை இல்லை இது. இப்போ கிருஷ்ணலீலா பேசலாமா அண்ணாவா? அந்த மாதிரி தான் இந்த பலராமர். இதெல்லாம் உங்களுக்கு ஆழமான கேள்விகளாக இருக்கலாம், புரியுதா? என்னால் என்ன பண்ண முடியாது, அதை அவசியம் இல்லை. என்ன கிடையாது, அது அவசியம் இல்லை. அவதாரங்களை பற்றி போட்டது பரிணாம வளர்ச்சிக்கு.
புரியுதா? ஒரு மனிதன் அப்பா பேச்சை என்ன பண்ணுவான்? தட்ட மாட்டான். அவன் வெட்ட கூட செய்வான், அவன் பரசுராமன். இன்னொருத்தன் புனிதமாக ஆயிடுவான் ஸ்ரீராமன். இன்னொருத்தன் துணையாக நிற்பான், அதனால் அவன் பலராமன். அதுக்கும் அப்புறமா என்ன தான் ஆயிடுவான் அவன்? எல்லாத்தையும் விளையாட்டை எடுத்துன்னு விளையாட்டு போயிடுவான் கிருஷ்ணன். அதுக்கு மேலே தானே எப்படி வாழணும்னு தானே முடிவு பண்ணி என்ன பண்ணுவான் கல்கி. இவ்வளோ தான் இது அவதாரங்களை சொன்னது, அதுக்கான கதைகளை சொன்னதெல்லாம் புரிய வைக்கிறதுக்கு. நீங்கள் என்ன பண்ண முடியாது? அவதார பசங்களெல்லாம் கூட போய் லட்சுமணன் துணையாக இருக்கிறதுக்கான ஒரு பாத்திரம், லட்சுமணன் என்ன பண்ணுறதுக்கான ஒரு பாத்திரம், துணையாக இருக்கிறதுக்கான ஒரு பாத்திரம். இப்போ லட்சுமணன் அப்படின்னா லட்சுமணன் சீதையை சந்தேகப்பட்டார், இது மாதிரிலாம் உள்ளுக்குள்ள கதையெல்லாம் போட்டிருக்கிறோம். ஆமாம், கல்யாணம் பண்ணினாரா இல்லையா லட்சுமணன்? ராமருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, லட்சுமணனுக்கு ஏன் கேட்கல? அது ஏன் நம்மளுக்கு கேட்க மாட்டேங்கிறீங்க? சில இதெல்லாம் கேட்க சொல்ல மந்த கதை மாதிரி அவனும் சொல்ல, நீங்களும் கேட்க மந்த கதை மாதிரி நீங்களும் என்ன பண்ணல, கேட்கல. சிக்கிறான்டா சிங்காரன்னு என்ன பிடிச்சி என்ன பண்ணிடுறீங்க? இதெல்லாம் பாவமா இல்லை என்னை பார்த்தாக்கா உங்களுக்கு? ஆ, நல்ல வேலை இடிபஸ் யாருன்னு கேட்காம போயிட்டீங்க. எனக்கு இடிபஸ் வச்சுக்கிறேன், இடிபஸ் யார், க்ளீன் பண்ற சின்ட்ரோம்னா என்ன, இதெல்லாம் கேட்டால் நான் என்ன பண்ணுறது? நான் ஃபஸ்ட்டு வர வந்துக்கிறேன் சைக்காலஜி, இதெல்லாம் கேளுங்க நானே சொல்லி. இப்படி இடிபஸ் பற்றி கேட்கணும். மாமா இடிபஸ் குவாலிட்டின்னு ஒன்று இருக்குது, என்ன பண்ண முடியும் நான் இல்லை? இப்போ கூட பார்த்துங்கிறோம் தெரிஞ்சு, ஓ இருந்தாலும் இதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்துக்கிறான் போலன்ட்டு. நீங்கள் எப்படிங்க எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க? நான் எங்கடா தெரிஞ்சு வச்சுக்கிறேன்? எதுவுமே தெரிஞ்சுக்காம இருக்கிறேன், அதான் என் பிரச்சனையே. நீங்கள் சொல்கிறீங்க, நான் கேட்டுக்கிறேன், நான் சொல்கிறேன், அவ்வளோதானே தவிர இன்றைக்கி வந்து ராமாயணமாக மகாபாரதமாக தெரியாமல் போயிடுச்சு. ஆமாம், அவருக்கு நம்மளால் ஒருத்தர் படிச்சு ஒரு கோபம் நம்ம தப்பிச்சோம். இல்லைன்னா நம்ம கதை என்ன இருக்கும்? இன்னொரு ஆள் புரிஞ்சு வச்சுக்கிறான். அந்த யாருன்னா சொன்னாக்கா அஞ்சாவது யாரு? இல்லை நம்ம நிலமை என்ன இருக்கும்? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.